Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம் ஒழித்து கட்ட வேண்டிய, ஒழிக்க வேண்டிய ஒன்பது காரியங்கள் என்கிற தலைப்பிலே ஐந்து காரியங்களை பார்க்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு ரெண்டு காரியத்தை பார்ப்போம், நாளைக்கு ஒரு ரெண்டு காரியத்தை பார்த்து நம்ம நிறைவு செய்ய போகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒழிக்க வேண்டியவைகளை ஒழித்து விட்டால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கும். நாம் ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக, தேவனுக்கு முன்பாக சர்க்குணர்களாக, உத்தமர்களாக, குற்றமற்றவர்களாக, தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாக நாம் காணப்படுவோம். தேவனுடைய ராஜ்யத்திலும் நாம் அவரோடு கூட வாழ்வோம். அதனால் ஒழிக்க வேண்டியது என்ன பண்ணுவோம்னா ஒழிச்சு கட்டுவோம். சரியா? இப்போ நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நேற்று நம்ம அதில் தான் பார்த்தோம். இன்றைக்கு மீதி இருக்கிற இன்னொரு ரெண்டு காரியத்தை பார்த்துட்டு நாளைக்கு இன்னும் இரண்டு இடங்களில் காணப்படுகிற இரண்டு காரியத்தை உங்களோடு சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். வாசிக்கலாம் வாசிக்கலாமா? ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். சகல துர்க்குணத்தையும், இதை நம்ம பார்த்தாச்சு. சகலவித கபடத்தையும், அதையும் நம்ம பார்த்தாச்சு. நேற்று பார்த்தோம். வஞ்சகங்களையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்க போகிறோம் பொறாமைகளையும் சகலவித புறம் கூறுதலையும் ஒழித்துவிட்டு. அப்போ அடுத்தது நாம் ஒழித்து கட்ட வேண்டிய காரியம், ஒழிக்க வேண்டிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா பொறாமைகளை நம்ம ஒழிக்கணும். நமக்குள்ள பொறாமை என்கிற ஒரு குணம் நமக்குள்ளிருந்து எழும்பவே கூடாது. சரியா? அதில் எழுதப்பட்டிருக்கு, பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு. அப்போ கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் யாரை பார்த்தும் நமக்குள்ள பொறாமை வரக்கூடாது. சிலரை பார்த்தீங்கன்னா நம்மளை விட நல்லா இருப்பாங்க. நான் ரெண்டு விதத்தில் பொறாமை வருது. ஒன்று, நம்மளை விட நல்லா இருப்பாங்க, நம்மளை விட அவங்க மேலே போயிட்டே இருப்பாங்க. இப்போ உண் உண்மையாக சொல்லணும்னா சில பிள்ளைகள் நம்மளை விட நல்லா படிப்பாங்க. சில குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளை விட இன்னொரு பிள்ளைங்க டேலண்டாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. நீங்கள் ஒரு தொழில் பண்ணீங்கன்னா உங்களை விட அவங்க நல்லா பண்ணுவாங்க, பொறாமப்படக்கூடாது. நீங்கள் ஊழியம் செய்கிறீங்களா, உங்களை விட சில பேர் நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க. உங்கள் திருச்சபையை விட அவங்க திருச்சபைக்கு நிறைய ஆத்மாக்கள் வருவாங்க. நீங்கள் பொறாமப்படக்கூடாது. ஏன்னா வேதம் சொல்லுது, பொறாமையோ எலும்புருக்கி. இன்னொரு வசனம் சொல்லுது, பொறாமையோ வென்றால் அதற்கு முன்னிருக்கத்தக்கவன் யார்? நமக்கு நன்கு தெரியும், சவுலும் தாவீதும். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று பாடும் பொழுது தாவீதுக்கு தாவீது மேலே சவுலுக்கு ஒரு பெரிய எரிச்சல், ஒரு பெரிய பொறாமை, ஒரு காய் மகாரம்னு வேதம் சொல்லுது. ஏன்னா அந்த காய் மகாரம் அப்படிங்கிறதே பொறாமையினுடைய இன்னொரு அடுத்த பரிமாணம் தான் அது, பொறாமைப்படுதல். நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னை விட ஒருத்தன் பெஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னா அவனை பார்த்து நான் பொறாமைப்படக்கூடாது. என்னை விட ஒருத்தங்க நல்லா இருந்தாங்கன்னா நான் அவங்கள பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நான் அவங்கள பார்த்து ஆசீர்வதிக்கணும். பரவாயில்ல, கர்த்தர் அவங்கள நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒருத்தன் கொஞ்சம் நல்லா இருந்தான் அப்படின்னா அவனை மேலே பொறாமைப்படுது, எரிச்சல் படுது, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். ஆனால் அந்த சுபாவம் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், உங்களை விட நல்லா படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், உங்களை விட வசதியில் கொஞ்சம் கூடினவங்களாக இருக்கலாம், சில பேர் உங்களை விட டேலண்டாக இருப்பாங்க. அதே போல் ஊழியத்தில் உங்களை விட நல்லா ஊழியம் செய்வாங்க, உங்களை விட நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க, அவங்க திருச்சபைக்கு உங்களை விட நிறைய ஆத்துமாக்கள் வரலாம். அதை பார்த்து நீங்கள் பொறாமைப்படாதீங்க. ஏன்னா யூதர்கள், நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு படிச்சீங்க அப்படின்னா இருக்குது பைபிள். நான் இப்போ சொன்ன எல்லாத்துக்கும் பைபிள் ஆதாரம் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலே இருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுலும் பர்னபாவும் பிரசங்கம் பண்ண போன இடத்துல பெரும் கூட்டம் கூடிரும். அந்த கூட்டத்தை பார்த்து யூதர்கள் பொறாமையினால் நிறைந்து தூஷித்துன்னு போட்டிருக்கோம். அப்போ சில பேருக்கு அப்படியும் என்ன வருது, பொறாமை வருது. அதே போல் இன்னொரு விதத்தில் பொறாமை வருது. எப்படி? இந்த நியாயக்கேடு செய்கிற மனுஷன் கூட நல்லா இருக்கானே, அக்கிரமம் பண்ணுறான் நல்லா இருக்கானேன்னு சொல்லி அவனை பார்த்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. அதுக்காக மட்டும் ஒரு வசனத்தை படிக்கிறேன். நிறைய இருக்குது பைபிளில். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிஞ்ச சங்கீதம். அதில் போட்டிருக்கு, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அப்போ நியாயக்கேடு செய்கிறவங்க மேலே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பொறாமைப்படக்கூடாது. அதே போல தான் இதே சங்கீதம் தான் முப்பத்தி ஏழில் சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி ஏழு ஏழு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நம்மளை விட டேலண்டாக இருப்பாங்க, நம்மளை விட நல்லா இருப்பாங்க. சில பேருக்கு சில பேருக்கு அழகாக இருந்தாலே கோபம் வந்துடும். உங்களை விட சில பேர் கலராக இருப்பாங்க. இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்க விட அவங்க பிள்ளைங்க கொஞ்சம் அழகாக இருக்கும், உங்கள் பிள்ளைங்களை விட அவங்க பிள்ளைங்க கொஞ்சம் அறிவாளியாக இருப்பாங்க. அதை பார்த்து பொறாமைப்படாதீங்க. அப்படி பொறாமைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது டேஞ்சர். சரியா? வசனம் சொல்லுது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே அப்படின்னு போட்டிருக்கு. இந்த எரிச்சல், பொறாமை இது நமக்குள்ள வேண்டவே வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், தீவினை செய்கிற மனுஷனை பார்த்தும் நீங்க எரிச்சல் அடையாதீங்க. அதே போல உங்களை விட திறமசாலிகளா, உங்க பிள்ளைகளை விட சில பிள்ளைங்க நல்ல டேலண்டா இருப்பாங்க, அதை பார்த்து என்ன பண்ணாதீங்கன்னா பொறாமைப்படாதீங்க. சில நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காத சில நன்மைகள் மற்றவர்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணாதீங்கன்னா பொறாமைப்படாதீங்க. இன்னைக்கு அந்த பொறாமை நிறைய கிறிஸ்தவங்களுக்குள்ள இருக்கு. நம்ம ஒழித்து கட்ட வேண்டிய அடுத்து ஆறாவது காரியம், பொறாமை என்கிற சுபாவத்தை, பொறாமை என்கிற குணத்தை, உங்களுக்குள் எரும் எழும்புகிற பொறாமை என்கிற அந்த உணர்வை நீங்கள் ஒழித்து கட்டுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அடுத்தது இன்னொரு மோசமான குணம், புரணி பேசுறது, புறங்கூறுதல். படிக்கட்டுமா? என்னது? சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு.
இன்னைக்கு நிறைய பேர் புறங்கூறுவாங்க தெரியுமா? அதை இந்த ஒரு பாஷையில் சொன்னால் புரணி பேசுறது. என்கிட்ட கூட ஒரு அம்மா சொன்னாங்க, பாஸ்டர் கொஞ்சம் நல்லா ஜோம் பண்ணுங்க பாஸ்டர், நல் அந்த அவங்க ஊழியமும் கொஞ்சம் செய்வாங்க, நல்லா தான் ஊழியம் செய்கிறோம், நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் இந்த புரணி பேசுகிற குணம் கொஞ்சம் போக மாட்டேங்குது பாஸ்டர். என்ன பேசுறது? புரணி பேசுறது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்கிட்ட அப்படி இருக்கு. பின்னால தப்பு தப்பாக பேசுவாங்க சில பேர். இன்னும் சில அக்காமா இருக்காங்க, தப்பாக நினைக்காதீங்க, சில அக்காமா இருக்காங்க, ஃபோனை எடுத்தாங்கன்னா போதும், மைனி கொழுந்தியா, எங்கள் ஊர் பாஷையில் சொன்னால், இங்கே சொன்னால் நங்கையா கொழுந்தியா, மாமியாரை பற்றி ஒரே புரணி. சில பேருக்கு புரணி பேசாமல் தூக்கமே வராது, புரணி பேசியே கெட்டு போனவங்க இருக்காங்க. தயவு செய்து புறங்கூறுகுதலை ஒழித்து விடுங்கள். நீங்கள் எந்த காரியத்தை குறிச்சும் நீங்கள் புரணி பேசுனீங்கன்னா நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியாது. சரியா? ஒழிக்க வேண்டிய காரியங்களில் ஆறாவது காரியம் பொறாமைகளை ஒழிங்க. ரெண்டாவது சகலவித, அதுவும் போட்டிருக்கு, சகலவித புறங்கூறுதல். எந்த காரியத்தை குறிச்சும் யாரை பற்றியும் தயவு செஞ்சு புரணி பேசாதீங்க. புரணி பேசுனீங்கன்னா அது தேவனுடைய பார்வையில் கண்டிப்பாக பிரியமாக இருக்காது. சரியா? சங்கீதம் ஐம்பது ஒரு வார்த்தை உண்டு, நீ நீ உன் சக உன் தாயின் மகனுக்கு விரோதமாக, உன் சகோதரனுக்கு விரோதமாக உட்கார்ந்து நீ பேசி கொண்டிருக்கிறத நான் கேட்டேன். அதை நீங்கள் படித்து பாருங்க, அதில் போட்டிருக்கு. அதனால் யாருக்கு விரோதமாகவும் புறங்கூறாதீங்க, புறங்கூறி திரியாதீங்க. சரியா? புரணி பேசாதீங்க, ஊழியக்காரனை குறிச்சும் பேசாதீங்க, விசுவாசியை பற்றியும் பே சக விசுவாசியை பற்றியும் பேசாதீங்க, பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி பேசாதீங்க, மாமியாரை பற்றி பேசாதீங்க, மருமகளை பற்றி பேசாதீங்க, சமந்தியை பற்றி பேசாதீங்க. அவங்கக்கிட்ட நல்லா பேசிட்டு அப்புறம் எண்ணத்தை போட்டாங்க அங்கே போய் சொல்கிறது பார்த்தியா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த புறங்கூறுதலை ஒழித்து விடுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஊர் பாஷை, நான் இருக்கிற தாராபுரத்து பாஷை, புரணி பேசுறது. இந்த புரணி பேசுகிறத உங்களை விட்டு ஒழிங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும், நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் முதலாம் உயிர்த்தெழுதலை போய் சேருவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு இன்னும் ரெண்டு காரியம் இருக்குது, அதை நம்ம தியானித்து நிறைவு செய்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.